நான் ஒரு ஹிந்துவாக பிறந்தேன், ஆனால் ஒரு ஹிந்துவாக சாக மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கர் அவர்கள் மற்ற பல மதங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் புத்த மதத்தை தழுவினாருங்கிறதுக்கும், அம்பேத்கருக்கு கம்யூனிச மார்க்சிச தத்துவங்கள் அறவே பிடிக்காதுன்னு சொல்ற கற்பனைக்கும் ஒரு சேர பதில் சொல்ற ஒரு கட்டுரை தான் புத்தரா கார்ல் மார்க்சா என்கின்ற கட்டுரை. அம்பேத்கரின் மறைவுக்கு அப்புறமா அவரோட வெளியிடப்படாத பல எழுத்துக்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு தொகுப்புகளாக்கி வெளியிடப்பட்டுச்சு. அப்படி வெளியிடப்பட்ட தொகுப்புகள்ல ஒரு பகுதி தான் புத்தா ஆர் கார்ல் மார்க்ஸ். புத்தருக்கும் கார்ல் மார்க்ஸுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தோரு வருஷங்கள் கால இடைவெளி இருக்குங்க. கார்ல் மார்க்ஸ் நவீன உலகத்தின் பொருளாதாரம் மற்றும் கம்யூனிசம் என்ற பொது உடைமை கொள்கைகளின் சிற்பி என்று கருதப்படுபவர். புத்தரோ பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சமயத்தின் நிறுவனர் என நம்பப்படுபவர். இந்த ரெண்டு மாமனிதர்களோட கொள்கைகளை சுருக்கமா சொல்லி அந்த கொள்கைகள்ல இருந்த ஒற்றுமையை விளக்கி இரண்டு தத்துவவாதிகளுமே அடைய விரும்பிய குறிக்கோள்கள் ஒண்ணுதான், ஆனா அடையும் வழிவகைகள்ல தான் வேறுபாடுகள் இருக்குதுங்கிறத புரிய வச்சு கடைசியில எந்த வழிவகை சிறந்ததுன்னு முடிக்கிறாரு அண்ணல் அம்பேத்கர். புத்த சமயத்தோட வழிவகைகளை எடுத்துக்கிட்டா இந்த உலகம் அடிப்படையிலேயே துன்பமும் துக்கமும் நிறைந்ததுதாங்கிற உண்மையை உணர்ந்த புத்தர் ஞானம் பெற்ற உடனே துன்பத்தையும் துக்கத்தையும் நீக்குவதையே தன் தத்துவ ஞானத்தின் குறிக்கோள்னு முடிவு செய்து அதற்கான வழிவகைகளையும் உருவாக்குறாரு. அந்த வழிவகைகள் தான் பஞ்சசீலத்தை பின்பற்றுவது, எண்வகை பாதையை பின்பற்றுவது, நிப்பான கோட்பாடுகளை பின்பற்றுவது போன்ற வழிவகைகள். இந்த வழிவகைகள் எல்லாமே தனி மனிதன் தன் வாழ்க்கையில இருக்க பேராசை, திருட்டு, பிறர் பொருளை தனதாக்க நினைக்கிற எண்ணங்கள், காமம், மது போன்ற விஷயங்களை இருந்து விடுபடுற வழிவகைகளை சொல்லித்தருது. அதே சமயம் பொது உடைமைவாதிகள், அதாவது கம்யூனிஸ்டுகள் பின்பற்றின வழிவகைகளா சொல்லப்படுறது ரெண்டு. ஒன்னு வன்முறை, இன்னொன்னு உழைப்பாளர்களின் சர்வாதிகாரம். அனைவரும் சமம்ங்கிற சமூக நீதியை அடையிறதுக்கு உழைப்பாளர்களின் சர்வாதிகாரம் தவிர்க்க முடியாத தீர்வுன்னும், உழைப்பாளர்களின் சர்வாதிகாரம் வன்முறையினால் மட்டும்தான் நிறுவப்படும்னு சொல்ற கம்யூனிச கருத்துக்களே அதோட வழிவகைகளாகவும் அமைஞ்சிருக்குன்னு அம்பேத்கர் சொல்றாரு. கம்யூனிசத்தோட முதல் வழிவகையான வன்முறையை எடுத்துக்கிட்டா வன்முறைங்கிற பேரை கேட்டாலே பல பேருக்கு நடுக்கம்ங்கிற உணர்ச்சி ஏற்படுறது உண்மையான ஒரு விஷயம். ஆனா எது வன்முறைங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். ஒரு கொலை குற்றத்துக்காக ஒரு கொலைகாரனை தூக்குல போடுறது வன்முறை ஆகாதா? ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுப்பதன் விளைவால அப்பாவி உயிர்கள் எத்தனையோ போகுதே, இது வன்முறை ஆகாதா? இந்த வன்முறைகள் எல்லாம் நியாயமானது என்று சொன்னால் தனி உடைமைவாதிகளை வன்முறை மூலமா அழிச்சு அவங்க கிட்ட இருந்து தனி உடைமையை பறிக்கிறதும் நியாயமான விஷயம்னு ஆயிடுமா? இங்கதான் புத்தரோட ஞானம் பெரிதும் உதவுது. அகிம்சையை ஆதரித்த புத்தர் ஒரு குற்றத்துக்காக கொடுக்கப்படும் தண்டனையை வன்முறையா பார்க்கல, அதற்கு மாறா அதுக்கு பேரு நீதினு சொல்றாரு. எல்லா அகிம்சை வழிகளுமே தோற்கடிக்கப்பட்டு ஒரு போர் உருவாகுமே ஆனால் யார் அந்த போரை தொடங்குறாங்களோ அவங்க மேலதான் ஹிம்சையின் பலன் போய் சேரும்னு சொல்றாரு. தன்னையும் தன் தேசத்தையும் பாதுகாத்துக்கிறதுக்காக போர் புரியறவன் அகிம்சையை மீறினதா எடுத்துக்க முடியாதுன்னு புத்தர் சொல்றாரு.
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எல்லோரும் சமம்ங்கிற சமூக நீதியை அடையிறதுக்கு ரத்தம் சிந்துற வழிவகைகளான வன்முறைக்கும் சர்வாதிகாரத்துக்கும் பதிலா சட்டமும் நாடாளுமன்றமும் தான் சிறந்த வழிவகைன்னு புத்தரோட கருத்துக்கள் மூலமா புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்து சொல்ல முற்படுறாரு அம்பேத்கர். நாடாளுமன்ற ஆட்சி ஒரு சட்டத்தின் கீழ் நடத்தப்படும் போது பொது உடைமை என்பதும் அடையக்கூடிய குறிக்கோள் தான். சர்வாதிகாரத்துக்கும் நாடாளுமன்ற ஆட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, சர்வாதிகார ஆட்சியில சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிற கடமை மட்டும்தான் இருக்கு. அதே சமயம் நாடாளுமன்ற ஆட்சியில சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிற கடமையும் இருக்கு, அதை குறை சொல்ற உரிமையும் இருக்கு. அகிம்சை வழிகள் அத்தனையும் தோத்து போகும்போது தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக செய்யற போர் வன்முறை ஆகாதுன்னு சொல்ற மாதிரி உழைப்பாளர்களின் சர்வாதிகாரம் இன்றியமையாத சூழல்ல தேவைப்பட்டாலும் அந்த சர்வாதிகாரம் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு தான் செயல்பட முடியும். அதாவது ஜனநாயகத்துக்கு தேவையான சட்டமும் விதிமுறைகளும் அமைக்கப்பட்டதுக்கு பிறகு சர்வாதிகாரத்தை விட்டுட்டு ஜனநாயகத்தை ஃபாலோ பண்றதுதான் நீண்ட காலம் பயனளிக்கக்கூடிய விஷயம்னு அம்பேத்கர் சொல்றாரு. இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க இந்த கிளிப்பை பாருங்க.
நான் ஒரு டூல், ஆயுதம், அவ்வளோதான். இந்த ஆணி அடித்து முடிச்சதும் சுத்தியலை தூக்கி ஓரமாக வச்சிடணும். கதிரை அறுத்து முடிச்சதும் அருவாளையும் அதான் செய்யணும்.
அம்பேத்கரோட காலகட்டத்துல ரஷ்யாவுல உழைப்பாளர்களோட சர்வாதிகாரம் உருவாகி நடந்துட்டு இருந்ததையும் அது சிறப்பாகவே நடந்துட்டு இருந்ததையும் ஒத்துக்கிற அம்பேத்கர் அது நீண்ட காலம் நடைபெறக்கூடிய அரசு தீர்வு ஆகாதுன்னு சொல்றாரு. பிற்காலத்துல அது உண்மையும் ஆகுது. இந்தியா போன்ற பல்வேறு ஏற்றத்தாழ்வு மிக்க நாட்டுல பொது உடைமையை கையாள வேண்டிய வழிவகைகளை மாற்றம் வேணுங்கிறத உணர்ந்து அதை தான் உருவாக்குன நாடாளுமன்ற சட்ட வரைவுல நடைமுறையும் படுத்தி இந்திய நாட்டு மக்களுக்கு எத்தனையோ நன்மைகளை தேடித்தந்த அண்ணல் அம்பேத்கர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசின்னு தான் சொல்லணும். நாம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அம்பேத்கர் மாதிரியான தலைவர்களை வெறும் அடையாளமா மட்டும் பார்க்காம அவங்க கொண்டிருந்த கொள்கைகள், அந்த கொள்கைகள் எப்படி உருவாச்சு, எப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாடாளுமன்ற ஆட்சியில நமக்கு இருக்கிற உரிமையையும் கடமையையும் பின்பற்றுவதுதான்.